அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான ஒரு பதிவு நம்மள பலரும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரும் தேடிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட பணம் எப்போ வரும், அதற்கான அடையாளம் என்ன, நம்ம எப்போ செல்வந்தனாக மாறுவோம், நம்மோட கடன் எப்போ தீரும், நமக்கு இருக்கிற ஆசைகளை நம்ம எப்போ பூர்த்தி செய்வோம் அப்படிங்கிறது தான். அப்படி நம்மோட செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த அடையாளங்கள் எல்லாம் நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளை செல்வந்தனாக மாற்றிடுவான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துகளுமே கிடையாது. இப்போது அந்த பரக்கத்தை நாம் அடைவதற்கு நம்மக்கிட்ட எந்த மாதிரியான அடையாளங்கள் வரணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல நம்ம அல்லாஹ்கிட்ட அதிகமாக துவா கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பானாம். இரண்டாவது, நம்ம அதிகமாக இஸ்திக்ஃபார் செஞ்சோம் அப்படின்னா நம்மக்கிட்ட செல்வம் வர்றதுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது, அல்லாஹ்வின் மீது நமக்கு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுத்துருவான். நாலாவது, நம்ம தினமும் ஃபர்லான இன்னும் நஃபிலான தொழுகைகளை நம்ம தொழுதுட்டு இருந்தோம் அப்படின்னா செல்வம் நம்மக்கிட்ட பரக்கத்தாக வருது அப்படின்னு அர்த்தம். அஞ்சாவது, குரானை யார் அதிகமாக ஓதுறீங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்க தயாராக இருக்கிறான் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து ஆறாவது, யார் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவங்களுக்கு உதவியும் செய்கிறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்க காத்துட்ருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஏழாவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை யார் பேணி நடக்க துவங்குறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்க காத்துட்ருக்கான். எட்டாவது, எப்போ நீங்கள் ஹலாலான காரியத்தை செய்கிறீங்களோ, ஹலாலான சம்பாத்தியம், ஹலாலான சாப்பாடு, இப்படி எல்லாமே ஹலாலாக இருக்குதோ அப்போவே உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்ய காத்துட்ருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஒன்பதாவது, அல்லாஹ்விற்கு நீங்கள் எப்போ நன்றி செலுத்துறீங்களோ அப்பத்துலேருந்து அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக கொடுக்க காத்துட்ருக்கான்னு அர்த்தம். பத்தாவது, நீங்கள் ஒவ்வொரு நேரத்தையும் நல்ல வழியில் செலவு செய்து அல்லாஹ்வை மட்டுமே நீங்கள் நினச்சிட்டு வாழ்ந்துட்டு வந்தீங்க, உங்களோட நேரத்தை வீண் விரயம் செய்யாமல் சரியான முறையில் அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்கிறீங்களோ உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்க தயாராக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய 10 விஷயங்களையும் நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த எல்லா விஷயமும் எப்போ உங்ககிட்ட வருதோ கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்க தயாராக இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். இதன்படி நீங்கள் வாழ்ந்து அல்லாஹ்விடத்தில் கேட்குறதுக்கு தயாராக இருங்க.
எனவே கடன் உடையவங்க, பண தேவை உடையவங்க, வறுமையில் இருக்கக்கூடியவங்க, தொழில் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இன்னும் பணம் ஒரு ரூபா கூட கையிலேயே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லோருமே இதில் சொல்லக்கூடிய 10 விஷயத்தை நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. எப்போ இந்த 10 விஷயத்தை நீங்கள் சரியாக கவனித்து நீங்கள் வாழ்கிறீங்களோ அப்போவே அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்க தொடங்கிடுவான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய நல்லமல்களை நாம் ஒவ்வொருவருமே செய்து ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வை நினைத்து அவனுக்கு பிடித்த அடியாராக வாழ்ந்து இரு உலகிலும் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.